Hi friends, welcome to F M Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் பதினாறு. ஏற்கனவே ஃபோனில் துருவனிடம் எல்லாத்தையும் பேசிவிட்டதால் அன்று போல் இன்று யாரும் அவனுக்காக காத்திருக்காமல் பெரியவர்கள் அனைவரும் உறங்க சென்றார்கள். துருவனுக்கு சிறிது நிம்மதியை கொடுக்க வேக வேகமாக தங்கள் அறைக்கு சென்றான். காலையில் கணவனின் பேச்சில் திக் பிரம்மை பிடித்தது போல் அமர்ந்திருந்தாள் நிகழ். மாமியாரின் இன்டர்காம் அழைப்பில் கீழே சென்றவள் பேருக்கு கொஞ்சம் சாப்பிட்டுவிட்டு மறுபடியும் தனது அறைக்கு வந்து யோசித்து ஒரு முடிவு எடுத்தவள் அதை செயலாற்ற எண்ணி கீழே சென்று தான் இப்போதைக்கு காலேஜ் செல்லவில்லை என்றும் ஒரே அடியாக அடுத்த வருஷம் படித்துக் கொள்வதாகவும் வீட்டு பெண்களிடம் சொல்ல, நிகழ்வின் பேச்சை கேட்ட பார்வதி அம்மாள் சற்று குழப்பத்துடன் அவளை பார்த்து கொண்டிருக்கும் போதே, என்னம்மா நிகழ், நீதானே உழைப்பு படிப்பு கஷ்டம் நஷ்டம்னு அன்னைக்கு பக்கம் பக்கமாக டைலாக் விட்ட, இன்னைக்கு வந்து இப்படி பேசுற, என்னாச்சு நிகழ்மா என்று கவலையான குரலில் நக்கலாக கேட்கும் கோதையை பார்த்து ஒன்றும் சொல்ல முடியாத தன் நிலையை எண்ணி கடுப்பானவள், நான் மட்டும் என்ன கனவா கண்டேன், உங்க பேரன் இப்படி என்னோட எல்லா பிளானையும் நாசமாக்குவார்னு என்று மனதில் நொந்து கொண்டாள் நிகழ். அது ஒண்ணுமில்ல பாட்டி, எனக்கு உங்களை எல்லாம் விட்டுட்டு படிக்க போக இஷ்டமில்லை, கொஞ்ச நாள் உங்க கூட இருந்துட்டு அடுத்த வருஷம் ஒரேடியா படிக்க போறேன் என்றவளை நம்பாமல் பார்த்த கோதை, எங்க மேல அவ்வளவு பாசமா நிகழ், ஆனா உன்னுடைய கனவு என்ன ஆகிறதுமா என்றார் கோதை. ம், ஒரு நல்ல குடும்ப பெண்ணுக்கு லட்சணம் முதல்ல குடும்பத்தையும் அதுக்கப்புறம்தான் படிப்பையும் பார்த்துக்கணும்னு எங்க அத்தை அடிக்கடி சொல்லுவாங்க என வார்த்தைகளை கடுப்பாக வெளியிட்டாள் நிகழ். அதனால நான் முதல்ல நான் குடும்ப படிப்பை படிக்கிறேன், அப்புறம் காலேஜ் போய் பாடத்தை படிக்கிறேன் என நீண்ட விளக்கம் கொடுத்து விட்டு, ப்ளீஸ் பாட்டி, நீங்கள் எப்படியாவது அவங்க கிட்ட பேசி என்னை காலேஜில் சேர்த்து விடாதபடி கொஞ்சம் தடுத்து நிறுத்துங்களேன் என்றவளின் வேண்டுகோளுக்கிணங்க, ஏற்கனவே உனக்காகத்தான் நான் அவன்கிட்ட பேசி நீ காலேஜ் போக ஏற்பாடு பண்ண சொன்னேன், அப்பவே வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சான், இப்போ மறுபடியும் நீ சொல்றத போய் அவன்கிட்ட சொன்னா அவன் என்ன செய்வானோ தெரியாது, அதனால நீயே போய் அவன்கிட்ட உன் மனசுல இருக்கிறத சொல்லிடு நிகழ் என்றவரின் பேச்சை கேட்டவளுக்கு பாட்டி சொல்வதில் உள்ள நியாயம் புரிந்தது. அதே அளவு துருவனிடம் இதை சொன்னால் நடக்கப் போகும் விபரீதமும் நன்கு புரிந்ததால் இதை அவனிடம் பேச அச்சப்பட்டவள் கோதையை விடுத்து பார்வதி அம்மாவிடம் கெஞ்சியும் கொஞ்சியும் நிகழ் சாமர்த்தியத்தால் அவரை அதற்கு சம்மதிக்க வைத்து கணவனிடம் தனக்காக பேசவும் வைத்தாள். கணவனும் மாமியாரும் பேசிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு நிமிடமும் முள்ளின் மேல் நிற்பதைப் போல் பரிதவிப்புடன் அத்தையின் ஒவ்வொரு சொல்லையும் அவ்வளவு ஏன் அவரின் முக மாறுதலை கூட கவனித்தபடி டென்ஷனுடன் துப்பட்டாவை திருகியபடி அவரின் அருகில் அமர்ந்து மாமியாரை கவனித்தபடி இருந்தவளைக் கண்டு போனை வைத்துவிட்டு பார்த்த பார்வதி அம்மாள், நீ ஒன்றும் கவலைப்படாத நிகழ், உன் விருப்பத்துக்கு மாறா இங்கே ஒன்றும் நடக்காது என்ற மாமியாரின் பேச்சு முகப்பில் தெரியாமல் இருந்தவளை கண்ட கோதை அம்மாளும் அவளுக்கு நம்பிக்கை வார்த்தைகளை மனதில் விதைத்தனர். அதில் சற்று மனம் தெளிந்து இவ்வளவு நேரம் எப்படியோ நேரத்தை கடத்தியவளுக்கு ஏனோ தனித்து கணவனுக்காக காத்திருக்கும் இந்நேரம் அவளுடைய நம்பிக்கையெல்லாம் பறந்து மனதில் கலக்கம்தான் குடி புகுந்தது. எப்படியும் நம்ம கிட்ட விசாரணை பண்ணாம அவங்க இன்னைக்கு தூங்க மாட்டாங்க, அவங்க வர்றதுக்கு முன்னாடி நாமளும் தனியா தூங்க முடியாது என்றபடி பால்கனியில் அமர்ந்து யோசித்து கொண்டிருந்தாள் நிகழ். அவங்க வந்து கேட்டா என்ன சொல்றது என்று பலவிதமாக சிந்தித்து கொண்டிருந்தவளின் காதுகளில் கணவனின் அழுத்தமான அதே சமயம் வேகமான காலடி ஓசை கேட்டு திரும்பியவளின் முன் வந்து நின்ற கணவனின் முகமாற்றத்தை கண்டு இன்னைக்கு நான் செத்தேன் என மனதில் சொல்லிக் கொண்டவள் முகத்தை சாதாரணமாக மாற்றி இருக்கையிலிருந்து எழுந்தவாறு, என்னங்க இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டீங்க என்ற மனைவியின் பேச்சில் துருவனுமே ஒரு நிமிடம் அசந்து விட்டான். பண்றதெல்லாம் பண்ணிட்டு எவ்வளோ திமிர் இருந்தா ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்கிட்டயே கேள்வி கேட்கிற என மனைவியை எண்ணி பொறுமியவன், ஏய் ஏதாவது பேசி என்கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு பேசாத, நைட்டு பதினோரு மணிக்கு நான் வீட்டுக்கு வர்றது உனக்கு சீக்கிரமா என்றவனின் நேரடி தாக்குதலில் தலையை சொரிந்தபடி, இல்லை நீங்கள் மீட்டிங் இருக்கு, நான் வெளியே டின்னர் சாப்பிட்டு தான் வருவேன்னு சொன்னதால நீங்கள் இன்னும் லேட்டாக வருவீங்கன்னு நினச்சேன், அதான் அப்படி கேட்டேன் என சமாளித்தவளின் பேச்சை கேட்டு பற்களை கடித்தவன், ஏய் ஏய் நடிக்காதடி, உன் நடிப்புல எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வேணா நம்பி உனக்கு சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் என்கிட்ட அது நடக்காது என்றவுடன் கணவனின் பேச்சை கேட்டு கோபம் தலை தூக்க கணவனை நெருங்கி சென்று கொண்டே, இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன ஏதாவது திட்டணும்னா நேரடியாக திட்டுங்க, அதை விட்டுட்டு நடிக்கிறேன் காக்கா பிடிக்கிறேன்னு ஏதாவது என்னை பற்றியோ இல்லை இந்த வீட்டில் இருக்கிறவங்க மேலே நான் வச்சிருக்க பாசத்தை பற்றியோ ஏதாவது தப்பாக சொன்னீங்க அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் என தன் முகத்துக்கு நேராக விரல் நீட்டி ஆவேசத்துடன் எச்சரித்த மனைவியின் புதிய அவதாரத்தை மனம் சற்று ரசித்தாலும் அவளின் எச்சரிக்கை மனதில் கோபத்தீயை மூட்டியது. ஒரு ஆவேசத்தில் பேசியபடி கணவனை நெருங்கி அவனை முகத்திற்கு நேராக விரலை நீட்டி பேசிவிட்டு அவனின் முகத்தை பார்க்கும்போதுதான் கணவனின் முகம் சினத்தில் இறுகுவதை உணர்ந்து இதுவரை இருந்த ஆவேசமெல்லாம் வடிய காற்று போன பலூன் போல கையை கீழிறக்கியபடி, ஐயோ நீயே வம்ப விலை கொடுத்து வாங்கிட்டியே நிகழ், இப்போ உன்னை அந்த ஆண்டவனாலும் அவங்க கிட்ட இருந்து காப்பாற்ற முடியாது என தன்னைத்தானே திட்டிக்கொண்டே சடாரென இரண்டடி பின் சென்றாள் நிகழ். முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு கணவனை பார்க்க, ஏய் இதுவரைக்கும் ஆனானப்பட்ட ஆம்பளைங்களே என் முன்னாடி விரல் நீட்டி பேசினதில்லை, ஆனா இன்னும் என்னோட ஷோல்டர் அளவு கூட வளராத நீ எல்லாம் என் முன்னாடி கை நீட்டி பேசுகிற அளவுக்கு வந்துட்டியா என்று சினம் கொண்டவன் அவளின் அப்பாவித்தனமான முகப்பாவனையை கண்டு ஆத்திரம் தலைக்கு ஏற, அது எப்படிடி பேசுறதெல்லாம் பேசிட்டு இந்த பூனையும் பால் குடிக்குமாங்கிற மாதிரி முகத்தை அப்பாவியா வச்சுக்கிட்டா உன்னை நான் நம்பி விட்டுடுவனா என்ற வார்த்தைகளை கடித்து துப்பியவனின் பேச்சில் உள்ள உஷ்ணம் நிகழ்வை தாக்க கணவனை சமாதானப்படுத்த எண்ணி அது வந்துங்க என பேச வந்தவளை கை உயர்த்தி தடுத்து நிறுத்தியவன், உன்னை பேச விட்டா இன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்ப, அதுக்கெல்லாம் என்கிட்ட டைம் இல்லை என்றபடி மனைவியை முறைத்தவன், என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? நீ காலேஜ் போகணும்னு சொன்னா சரி போமான்னு அனுப்பி வைக்கணும், நீ போகலைன்னு சொன்னா அதுக்கும் உனக்கு சரின்னு தலையாட்ட என்ன என்னைய உங்கள் வீட்டு எடுபிடின்னு நினச்சியா? உனக்கு இந்த காலேஜில் சீட்டு வாங்க நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஒழுங்கு மரியாதையா இன்னும் ரெண்டு நாளில் காலேஜ் போகிற, என்ன புரியுதா? இதுக்கு மேலே ஏதாவது போக மாட்டேன்னு சொன்ன அவ்வளவுதான் என்றபடி மிரட்டிவிட்டு அறைக்கு செல்ல முயன்றவனின் கால்கள் மனைவியின் அடுத்த பேச்சில் நகர முடியாமல் அப்படியே நின்றான் துருவன். ப்ளீஸ்ங்க, நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டுட்டு அப்புறம் எதா இருந்தாலும் முடிவு பண்ணுங்க என்ற மனைவியின் பேச்சில் உள்ள கெஞ்சலில் அப்படியே நின்றாலும் திரும்பாமல் நின்றவனைக் கண்டு அவன் முன்னால் போய் நின்ற நிகழ் தன்னால் காலேஜ் ஏன் போக முடியாது என்ற உண்மையை கணவனிடம் சொல்ல எண்ணி தான் அவனை போக விடாமல் தடுத்தாள். ஆனால் கணவன் முன் நின்றவுடன் ஏனோ தன் படிப்பு லட்சணத்தை சொல்லி அவமானப்பட விரும்பாததால் கணவன் தன் வார்த்தைக்காக தன்னையே பார்த்து கொண்டிருப்பது புரிய ஏதாவது சொல்லி சமாளி நிகழ் என தனக்குத்தானே சொல்லியபடி முகத்தை சோகமாக வைத்தபடி கணவனை ஏறிட்டவள், எனக்கு படிப்பு எவ்வளவு பிடிக்கும்னு தெரியுமா? அப்படி இருந்தும் நான் போக மாட்டேன்னு சொல்றேன்னா அந்த வார்த்தையை சொல்ல நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா என்று வேதனை குரலில் சொன்னவளை கண்டு அவளைப் போலவே முகத்தை சீரியஸாக வைத்துக்கொண்டு, ஆமா ஆமா, செமஸ்டர் செமஸ்டரில் நீ கோல்டு மெடல் வாங்குவதை பற்றியும் உன் படிப்பை பற்றியும் பாட்டி ரொம்ப பெருமையாக சொன்னாங்க என்று கிண்டலாக சொன்னவனை கண்டு பாட்டி என மனதில் கோதையை சில பல வார்த்தைகளால் திட்டியவள் கணவனின் கேலி நகைப்பை கண்டு ஒரு படிப்பு ஆர்வத்தில் அப்படி சொல்லிட்டேன், இப்போ அது ரொம்ப முக்கியம் என கணவனை கண்டித்தவள், நான் என்ன எனக்காகவா சொன்னேன் என்று சற்று ஆதங்கமாக கணவனிடம் கேள்வி கேட்டுவிட்டு பின் அவளே எல்லாம் நம்ம குடும்பத்துக்காகத்தான் என்றவளுக்கு அப்படியா என கண்களால் புருவம் உயர்த்தி கேட்டவனின் செய்தியை புரிந்து கொண்ட நிகழ், குடும்பம் என்பது ஒரு பல்கலைக்கழகம், அது படிக்கவே நம்ம ஆயுசு போதாதுன்னு எங்க சித்தி அடிக்கடி சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு குடும்ப பொண்ணா ஆக போற எனக்கு எதுக்கு காலேஜ் படிப்புன்னு நானே ரொம்ப கஷ்டப்பட்டு என்னோட மனசை இந்த குடும்பத்துக்காகவும் உங்களுக்காகவும் மாற்றிக்கிட்டு இந்த கஷ்டமான முடிவை எடுத்தேன். ஆனால் நீங்கள் என்னோட மனசில் உள்ள வலியையும் வேதனையும் புரிஞ்சுக்காம இப்படி பேசுனா என்ன அர்த்தம் என்றவளின் பேச்சை கேட்டு கடுப்பான துருவன் தலையை இருபக்கம் ஆட்டி, ஏண்டி நான் தெரியாம தான் கேட்குறேன், உனக்குன்னு சொந்த புத்தியே கிடையாதா, எதுக்கு இப்படி கேட்குறாங்க என்று முழித்தவளை கண்டு, அது என்ன எப்ப பாரு எங்க அத்தை சொன்னாங்க, எங்க வீட்டு ஆட்டுக்குட்டி சொல்லுச்சுன்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்க, ஏன் நீயே எதையும் பேச மாட்டியா என்றவுடன் கோபத்தை கண்களில் காட்டிய கணவனை நோக்கிய நிகழ், இங்கே பாருங்க, பெரியவங்க எது சொன்னாலும் அதை நம்ம நன்மைக்கு தான்னு நினைச்சு வாழ்ற என்கிட்ட இப்படியெல்லாம் பேசாதீங்க, அப்புறம் சாமி கண்ணை குத்திடும் என சொல்லியபடி கணவனின் கண்களை இரண்டு விரல்களால் குத்துவது போல் காட்டியவளின் செய்கையிலும் அவளின் பயமுறுத்தலிலும் மனைவியை கண்ட துருவனுக்கு, இவ நிஜமாகவே இப்படித்தானா, இல்லை என்கிட்ட மட்டும் இப்படி நடந்துக்கிறாளா என்று குழம்பி நொந்தாலும் மனைவி இப்படி அவனிடம் எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி இயல்பாக பேசுவது அவனுக்கு பிடித்திருந்தது என்பது அவனாலேயே மறுக்க முடியாத உண்மை. உள்ளே அவளின் சிறுபிள்ளைத்தனமான குறும்பு பேச்சை ரசித்தாலும் வெளியில் முகத்தை சாதாரணமாக வைத்துக்கொண்டு, அப்போ நீ பெரியவங்க என்ன சொன்னாலும் கேட்ப அப்படித்தானே என கேள்வி கேட்ட கணவனின் சூழ்ச்சி புரியாமல் கணவன் தன் பேச்சை கேட்டு மனசு மாறிவிட்டான் என உற்சாகம் கொண்டவள் வேக வேகமாக தலையை ஆட்டியபடி, இல்லையா பின்ன, என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையில நான் ஒரு தடவை கூட பெரியவங்க சொன்ன பேச்சை எதிர்த்து பேசியதோ அல்லது மீறினதோ கிடையாது தெரியுமா? அவ்வளவு ஏன், என்னோட சின்ன வயசுல எங்க அம்மா ஒரு கோடு போட்டு அதை தாண்டக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா அதை நான் எவ்வளவு நாள் ஆனாலும் அவங்களா வந்து தாண்டுன்னு சொல்ற வரைக்கும் தாண்டவே மாட்டேனா. எங்க அம்மா ரொம்ப பெருமையா என்னை பத்தி ஊர் முழுக்க சொல்லுவாங்க என தற்பெருமை அடித்து கொண்டிருந்தாள் நிகழ். மனசாட்சியே அடி பாவி, யாரு நீ? அது சரி, நீ எல்லாம் என்னைக்கு கோட்டை தாண்டி இருக்க? உங்க அம்மா வாசற்படி தாண்டாதடின்னு சொன்னா சுவர் ஏறி குதிச்சு போற கேசாச்சே. நீ எல்லாம் பெரியவங்க பேச்ச கேட்கறவன்னு சொன்னா அதை இந்த உலகம் தாங்குமா என கேட்டதை தலையில் தட்டி அமுக்கியவள் கணவனின் முகத்தை ஆர்வமாக பார்க்க, ஏண்டி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம இவ்வளோ பெரிய கதை தேவையா என்று பல்லை கடித்தவனைக் கண்டு அது வந்துங்க என ஆரம்பித்தவளை, போதும், இதுக்கு மேல எனக்கு பொறுமை இல்லை என்று நிஜமாகவே பொறுமையின்றி சொன்னவன், நீ பெரியவங்க பேச்ச இதுவரைக்கும் மீறினதே இல்லைன்னு நீயே ஒத்துக்கிட்ட, அதனால என்றவனை பேச விடாமல் அதனால என்ற ஆர்வம் கண்ணீர் மின்ன எடுத்து கொடுத்தவளை கண்டு மனதில் சிரித்து கொண்டவன், எப்படியும் நானும் உன்னை விட பெரியவன் தான், சோ நான் என்ன சொல்றேன்னா நீ காலேஜ் போய் படிக்கிற, நீ தான் பெரியவங்க பேச்ச தட்டாத பொண்ணாச்சே, அதனால ஒழுங்கா காலேஜ் போய் படிக்கிற வேலையை பாருடா குட்டி பொண்ணே என்று கன்னம் தட்டி சொன்னவனின் பேச்சில் வாயடைத்து போய் நின்றாள் நிகழ். என்ன நாம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது என்று எரிச்சலுடன் சோர்ந்து போனவள் நிஜமாகவே சோகமான முகத்துடன், எனக்கு நிஜமாவே காலேஜ் போக விருப்பம் இல்லைங்க என்று தலை நிமிராமல் தாழ்வான குரலில் உரைத்த மனைவியின் மாறுதலைக் கண்டு அதுவரை மனைவியிடம் காணாத ஒரு மாறுதலையும் கேட்காத குரலையும் கேட்டவனுக்கு அவளின் உறுதி புரிந்ததால், ஏன் என்று அவளின் தலையை நிமிர்த்தியபடி கேட்டான் துருவன். ஒரு ஊடுருவும் பார்வையை மனைவியிடம் பார்த்தபடி, இதுக்கு முன்னாடி பேசின மாதிரி ஏதாவது சில்லித்தனமா பதில் சொன்ன கண்டிப்பா என்னுடைய முடிவு மாறாது என்று நிதானமாக அதே சமயம் உறுதியுடன் சொன்னவன், நீ என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? வெளியில என்னோட ஸ்டேட்டஸ் என்னன்னு உனக்கு தெரியுமா? அப்படிப்பட்ட இந்த துருவன் வர்மாவோட பொண்டாட்டி ஒரு காலேஜ் கூட போகலைன்னு வெளியே தெரிஞ்சா அது எனக்கு எவ்வளவு பெரிய அவமானம்னு தெரியுமா என்று தன்னிலை விளக்கம் கொடுத்தவனின் முகத்தை இந்த தடவை பார்த்தபடியே, அதனால தான் நான் காலேஜ் போகலைன்னு சொல்றேன் என்றவளை இது என்ன புதுக்கதை என்று நினைத்தபடி, ஏண்டி நீ காலேஜ் போக மாட்டேன்னு சொல்றதுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? ம் நான் உங்க பொண்டாட்டியா இருக்கிறது தான் சம்பந்தம் என்று அதுவரை இருந்த சோகத்தை கைவிட்டு கோபத்துடன் சொன்னவளின் பேச்சில் ஒன்றும் புரியாமல் அதை அவளிடமே கேட்டவனுக்கு, எனக்கு உங்களை பத்தியும் இந்த வீட்டில் உள்ளவங்களை பத்தியும் எல்லாமே தெரியலைனாலும் வந்த கொஞ்ச நாள்லேயே உங்க எல்லார பத்தியும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டது ஒன்னே ஒன்று தான் என்றவளுக்கு, என்னடி அது? நீங்க எல்லோரும் ரொம்ப படிப்பாளிங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ற மனைவியின் பேச்சை கேட்டு அவளின் சோகமான முகத்தை பார்த்தும் துருவன் சிரிப்பை அடக்க முடியாமல் வெளிப்படையாகவே சிரித்தான். தனது பேச்சை கேட்டு நகைக்கும் கணவனை முறைத்தபடி, இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க? நான் உங்க பொண்டாட்டியா இருக்கிறதுனால தான் எனக்கு இந்த கஷ்டமெல்லாம் என்ற பேச்சு சிரிப்பை விடுத்து, ஏன் எனக்கு பொண்டாட்டியா இருக்கிறது உனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கா என்று மனைவியை அருகில் இழுத்து அவளின் கண்களை பார்த்து உஷ்ணத்துடன் கேட்டவனின் குரலே சொன்னது அவளின் பேச்சு அவனுக்கு பிடிக்கவில்லை என்று. அதை புரிந்து கொண்ட நிகழ்வும் அவனிடம் எந்த எதிர்ப்பும் காட்டாமல் இல்லை இல்லை என்று வேக வேகமாக தலையாட்டி மறுத்தவளின் செயலில் உஷ்ணம் சற்று தணிந்தாலும் அவளை விடுவிக்காமல் இருந்தவனின் பிடியே சொன்னது நான் இன்னும் சமாதானமாகவில்லை என்று. அதை உணர்ந்த நிகழ் கணவனை ஏறிட்டு பார்த்து, நீங்க என்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. உண்மையை சொல்லணும்னா நான் காலேஜ் போனாதான் உங்களுக்கு அவமானம். அதனால தான் நான் உங்களுக்கு பொண்டாட்டியா இருக்கிறது உங்களுக்கு கஷ்டம்னு சொல்ல வந்து அப்படி சொல்லிட்டேன். ஒழுங்கா புரியுற மாதிரி சொல்லுடி. அது வந்துங்க, நான் இதுக்கு முன்னாடி படித்த காலேஜில் எனக்கு கொஞ்சம் அரியர் இருக்கு என்று இழுத்துவிட்டு, உங்கள் பொண்டாட்டியா இந்த புது காலேஜுக்கு போனால் அங்கே இருக்கிறவங்க எல்லோரும் உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? அரியரா என்று முதலில் இழுத்தவன் பிறகு அவனே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனையை என்கிட்ட விட்டுடு, அதை நான் பார்த்துக்கிறேன் என்றபடி மனைவியை விடுத்து நகரப்போனவனின் கையை பிடித்து நிறுத்தியவள், அப்படியெல்லாம் விட முடியாது என்று அலறியபடி கூறியவளை கண்டு கடுப்பானவன், என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு? காலேஜ் படிப்பில் ஒன்று ரெண்டு அரியர் வர்றது சகஜம்தான், அதான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்னடி? ஒன்று ரெண்டு அரியர் இல்லைங்க என்றவளுக்கு அப்புறம் எத்தனை தான் வச்சிருக்க சொல்லித்தொலை என்றவனின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திண்டாடியபடி கணவனை ஓரக்கண்ணால் நோட்டமிட்டவளின் பார்வை கூர்மையான விழிகளால் தாங்கி, இந்த பார்வையெல்லாம் வேண்டாம், மேலே சொல்லு என்றபடி கண்களால் கட்டளையிட்டவனின் செயலில் அடுத்து நடக்கப் போகும் கலவரத்தை எண்ணி மனதில் கலவரம் கொண்டவளுக்கு பேச நா எழும்பாததால் கணவனின் முகத்துக்கு நேராக வலது கையை கொண்டு சென்றவள் நான்கு விரலை காட்ட, நாலு அரியரா? வாய் மட்டும் எட்டு ஊருக்கே கேட்கிற மாதிரி பேச தெரியுதில்ல, உன்னால ஒழுங்கா படிக்க கூட முடியாதா என்று மனைவியை திட்டியபடி பேசிக்கொண்டிருந்தவன் மனைவி தூக்கிய ஐந்தாவது விரலை கண்டு தலையில் அடித்துக்கொண்டு, விளங்கிடும் ஐந்து அரியரா என்று மறுபடியும் ஏதோ சொல்ல போனவன் அவள் அடுத்து கையை தூக்குவதைக் கண்டு வாயடைத்து மௌனமானவன் அவள் காட்டிய பத்து விரல்களைக் கண்டு அதிர்ந்தே போனான் என்றால் அது பொய்யில்லை. அவளின் படிப்பு லட்சணம் தெரிந்து ஆத்திரத்தின் எல்லைக்கு போனவன், ஏண்டி நீயெல்லாம் என்று ஆரம்பித்தவன் அவள் கால் விரல்களை தலை குனிந்து பார்ப்பதை பார்த்து மனதளவில் நிஜமாகவே நொந்து போனான் துருவன். ஏய், ஒழுங்கா வாயை திறந்து சொல்லுடி, இதுவரைக்கும் எவ்வளவு அரியர் வச்சிருக்க என்று மனதில் கன்னத்தை பிடித்து காண்டான குரலில் கேட்டவனின் குரலை வைத்தே கணவனின் சினத்தை புரிந்து கொண்ட நிகழ் அவனின் கையை மெதுவாக விலக்கி, நீங்க நினைக்கிற மாதிரி அதிகமா ஒன்றும் இல்லைங்க என்று பேசியபடியே கணவனை விட்டு பின் நகர்ந்தபடி அவள் அடிக்க முடியாத தூரம் வந்தவள், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன், ஆனா பாருங்க என்று பாட்டியிடம் சொன்ன அதே காரணங்களை வரிசையாக சொன்னவள், அப்படி இருந்து கஷ்டப்பட்டு நான் ஒன்று ரெண்டு எக்ஸாமுக்கு போனேங்க, ஆனா பாருங்க நான் படித்த கேள்வியே எக்ஸாமில் கேட்காததுனால ஜஸ்ட் ஒரு இருபத்தி ரெண்டு அரியர்ஸ் தாங்க என்று சொன்னதும் தான் தாமதம். துருவன் அப்படியே நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே விழாததுதான் ஆச்சரியம். அந்த அளவுக்கு நிகழ்வின் பதில் அவனை நிலைகுலைய வைத்தது. ஒரு நிமிடம் அவனுக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்கறதுனே தெரியாமல் திகைத்து அப்படியே அங்கிருந்த சேரில் அமர்ந்தான். கணவனின் திட்டை எதிர்பார்த்து இருந்த நிகழ் கணவனின் தோற்றத்தை கண்டு, என்ன நம்மளை திட்டாம இருக்காங்க, ஒருவேளை நம்ம பேச்சை கேட்டு நாம எக்ஸாம் எழுத முடியாம போனதை நினைச்சு ஃபீல் பண்றாங்களோ என்று கணவனுக்காக பரிதாபப்பட்டாள் நிகழ். அவனின் அருகில் சென்று அவனின் முதுகில் கை வைத்து தடவியபடி அவனை ஆறுதல் படுத்தியவள், உங்க வருத்தம் எனக்கு புரியுதுங்க, என்னோட விதிக்கு பாவம் நீங்க என்ன பண்ணுவீங்க, அதனால நீங்க ஒன்று என்ன நினைச்சு வருத்தப்படாதீங்க என்று சொல்லிக் கொண்டிருந்தவள் கணவனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்திருந்தாள். அவனின் கோபம் புரிந்து பேச்சை நிறுத்தியிருப்பாளோ என்னவோ. விதி யாரை விட்டது? பண்றதெல்லாம் பண்ணிட்டு எவ்வளவு திமிரு இருந்தா இவளை நினைச்சு நான் ஃபீல் பண்றேன்னு எனக்கே ஆறுதல் சொல்லுவா இவள என்று பல்லை கடித்தவன் அவள் கையை தட்டிவிட அதில் கணவனின் முகத்தை நிமிர்ந்து பார்த்தவளுக்கு அப்போதுதான் கணவன் இல்லை தாம் தான் ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலைக்கு ஆளாகப் போகிறோம் என்பது அவனின் தாடை இறுக்கியதிலும் கண்களின் சிவப்பிலும் அறிந்து கொண்டவள் பயத்தில் கணவனை விட்டு சற்று நகர்ந்து நின்றாள் நிகழ். ஏண்டி, நீ படித்த ரெண்டு வருஷ காலேஜில் மொத்தமே இருபத்தி நான்கு சப்ஜெக்ட் தான், அதில் இருபத்தி ரெண்டு அரியர். இந்த லட்சணத்தில் இந்த அம்மா படித்த கேள்வி எதுவும் எக்ஸாமில் கேட்கலன்னு வருத்தம் வேற. முதல்ல ஒழுங்கா படிச்சிருந்தாதானே கேள்வி புரிஞ்சு நீ ஆன்சர் எழுதுறதுக்கு. ஆமாம், எனக்கு ஒரு டவுட்டு, அது எப்படி ரெண்டு எக்ஸாமில் மட்டும் உலக அதிசயமாக பாஸ் ஆன என்று கேள்வி கேட்டவன் மனைவி பதிலளிக்காததை புரிந்து கொண்டு, என்ன அந்த ரெண்டு எக்ஸாமு அப்போ யாரையாவது பார்த்து காப்பி அடித்து பாஸ் பண்ணியா என்ற கேள்வியில் வெகுண்டு எழுந்த நிகழ், என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு என்று எகிரியவள், என்னை பார்த்தா பிட்டடிச்சு பாஸ் ஆகிற பொண்ணு மாதிரியா இருக்கு, படிக்காததுனால எக்ஸாமுக்கு போகாம இருப்பேனே தவிர இந்த பிட்டடிச்சு பாஸ் ஆக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை இனிமே இப்படியெல்லாம் பேசி என்னை மட்டம் தட்டுற வேலையெல்லாம் வேண்டாம் என்றவளின் எகிரலை கொஞ்சம் கூட மதிக்காதவன், ஏய் இப்போ கோபப்பட்டு எகிர்ற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம், ஒழுங்கா கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லுடி. அந்த எக்ஸாம்ல எப்படி பாஸ் ஆன? படிச்சானேன்னு சொன்ன மவளே உன்னை இங்கேயே கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன் என்ற மனைவியின் கழுத்துக்கு அருகில் கைகள் இரண்டையும் கொண்டு சென்றவனின் செயலிலும் கேள்வியிலும் திகைத்து திரு திருவென முழித்தவள் கணவனிடம் பதில் சொல்லாமல் தப்பிக்க முடியாது என்பது புரிந்ததால் தலையை லைட்டா ஆட்டியபடி முகம் மலர, அது ஒன்றும் இல்லைங்க, எங்க காலேஜில் வாணி வாணின்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவ தான் எங்கள் கிளாஸ்லேயே ரொம்ப படிப்பாளி. அவளுக்கு எங்கள் தோட்டத்து பங்கனப்பள்ளி மாங்கான்னா ரொம்ப பிடிக்கும். நான் அவங்களுக்கு எங்கள் தோட்டத்து மாங்காவை பெஞ்சுக்கு மேலே ஏற்றுமதி பண்ணுனேன்னா அதுக்கு பதில் அவ எனக்கு அவளோட பேப்பரை ரெண்டு பெஞ்சுக்கு கீழே இறக்குமதி பண்ணா. இதை போய் நீங்கள் பிட்டு காப்பின்னு தப்பாக சொன்னால் எனக்கு கோபம் வராதா? சரி சரி விடுங்க, இனிமே உங்கள் பொண்டாட்டியை பற்றி முழுசா தெரியாமல் தப்பாக பேசாதீங்க என்றவளுக்கு பதிலளிக்காமல் சுற்றுமுற்றும் எதையோ தேடியவனை கண்டு, என்னங்க தேடுறீங்க என்றவளுக்கு, ம் உன்னெல்லாம் தப்பாக பேச மட்டும் இல்லடி, நீ பேசுகிற பேச்சுக்கு உன்னை கொல்லணுண்டி, அதுதான் ஏதாவது கிடைக்குதான்னு தேடுறேன் என்றவனின் நோக்கம் புரிந்து இனிமே இங்கே நின்றால் தன் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்பது புரிந்து ஒரே ஓட்டமாக ஓடும் மனைவியின் செயலை கண்ட துருவன், ஏய் நில்லுடி என்றபடி அவளை பிடிக்க அவளை துரத்தி கொண்டு அறைக்குள் சென்றான் துருவன். மனைவியை துரத்தி கொண்டு அறைக்குள் வந்த துருவன் அவள் கட்டிலில் ஒருபுறம் இருப்பதைக் கண்டு அவளை பிடிக்கப் போக அவளோ மறுபுறம் ஓடி அவனுக்கு போக்கு காட்டியபடி, இங்க பாருங்க, பேச்சு பேச்சா இருக்கும்போது இப்படி வன்முறையில இறங்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு என்று இழுத்தபடி மூச்சு வாங்க ஓடிக்கொண்டிருந்தாள் நிகழ். ஆ காந்தி சொல்லி இருக்காரு என்றவுடன் ஓட்டத்தை நிறுத்திய துருவன், ஏண்டி அவரையும் விட்டு வைக்க மாட்டியா என்றபடி அவளை பிடிக்க முயற்சி செய்ய தான் யார் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்ற எந்த நினைவுமின்றி மனைவியை பிடிக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளை மட்டும் கொண்டு துருவன் தற்போது செயல்பட்டு கொண்டிருந்தான். ஏய் ஒழுங்கா நில்லுடி, நீ மட்டும் என் கையில மாட்டுன அப்புறம் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது என்ற மிரட்டலில் சடன் பிரேக் போட்டு ஓரத்தில் நின்று யோசித்தவனுக்கு நன்றாக தெரியும் எப்படியும் தான் கணவனிடம் மாட்டி விடுவோம் என்று. அப்படி மாட்டுவதை விட தானே சரணடைந்து விட்டால் சேதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் என எண்ணியபடி கணவனை நோக்கி பம்மியபடி தானாக போனவள், பிளீஸ்ங்க கொஞ்சம் வெளியே தெரியாதபடி அடிங்க என்று கணவனின் மிக அருகில் கன்னத்தை காட்டியபடி கண்மூடி பயந்து இதழ் மடித்து நின்றவளின் தோற்றமும் அவளின் பேச்சின் தன்மையும் ஓடியதில் அவளின் பலமான மூச்சுக்காற்றும் தன்னை விட்டுவிட்டு தீண்டுவதிலும் உலகம் மறக்க தன்னை மறக்க மனைவியின் பால் இழுக்கப்பட்டு அப்படியே மனைவியை அணு அணுவாக அளந்து ரசித்தபடி நின்றான் துருவன். அருகில் இருப்பவளை இன்னும் அருகில் இழுக்க கை பரபரக்க உடல் முழுவதும் ஒருவித வேட்கை பரவ என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று புரியாதபடி மாய வலையில் சிக்கிக்கொண்டு திண்டாடி கொண்டிருந்தவன் இறுதியாக மனம் சொன்னதை கேட்பது என முடிவெடுத்து நிகழ்வை அணைக்க எண்ணி கைகளை கொண்டு சென்றவனின் எண்ணம் புரியாதவளோ என்ன இன்னும் அறையாம இருக்காங்க என்று குழம்பி ஒரு கண்ணை மட்டும் திறந்தாள் நிகழ்.
என்னங்க, என்ன மன்னிச்சிட்டீங்களா என்ற மனைவியின் பேச்சு காதில் ஒலிக்க, அதில் அதுவரை தன்னை பிணைத்து வைத்திருந்த மாய வலையில் இருந்து விடுபட்டவனுக்கு தான் இதுவரை எண்ணியதும் அந்த வெளிப்பாடாக செய்ய இருந்த செயலும் கண்முன் விரிய தன்னை நினைத்து தானே அருவருத்தவன் அதற்கு மேலும் இங்கு இருக்க முடியாமல் மனைவியை விலக்கி தள்ளிவிட்டு பாத்ரூம் சென்று கதவை அடைத்து கொண்டான் துருவன். கணவன் தனக்கு பதிலளிக்காமல் செல்வதைக் கண்டு என்னாச்சு இவங்களுக்கு என்று முதலில் குழம்பியவள் ஏதாவது அவசரமாயிருக்கும், அதான் இப்படி தலை தெறிக்க ஓடுறாங்க என தானாக ஒரு பதிலை உருவாக்கி அதை நினைத்து நகைத்தபடி கணவனின் வருகைக்காக காத்திருந்தாள் நிகழ். முகத்தை மறுபடியும் மறுபடியும் தண்ணீரால் அடித்தும் கூட சுயநினைவுக்கு வர முடியாமல் தத்தளித்த துருவனுக்கு அந்த நேரத்தில் உனக்கு வாழ்க்கையில சந்தோஷம்னு ஒன்று நிகழ்வால மட்டும்தான் தர முடியும், அவ உன்னை கண்டிப்பா மாத்துவா என்ற பாட்டியின் பேச்சு மிக தெளிவாக காதில் கேட்க அதன் அர்த்தத்தை அந்த நொடி உணர்ந்தவனுக்கு ஏனோ அந்த உணர்வு தன்னை ஆட்படுத்துவதை வெறுத்து ஒதுக்கியவன் தன் ஆக்ரோஷம் அனைத்தையும் தண்ணீர் மீது காட்டி அதை மிக வேகமாக முகத்தில் அடித்து அதிலிருந்து விடுபட போராடியவன் முடிவாக இனிமேல் அவளை நம்மை நெருங்க விடக்கூடாது, இனி பழையபடி இருந்தாதான் சரிப்பட்டு வரும் என்று முடிவெடுத்த பின்தான் அவனால் மனதை ஒருநிலைப்படுத்த முடிந்தது. கதவு திறந்து வெளிவந்த கணவனின் முகம் பார்த்து ஆவலாக நின்றிருந்த நிகழ்வைக் கண்டு அதுவரை இருந்த திடம் அவள் கண்களில் கரைந்து விடுமோ என்று எண்ணி அவள் கண்களை தவிர்த்து, இங்கே பாரு, நீ என்னோட ஒய்ஃபா காலேஜ் போனாதானே எனக்கு அவமானம், நான் அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட்டு கிட்ட பேசி நீ என்னோட பொண்டாட்டின்னு யாருக்கும் தெரியாத மாதிரி பார்த்துக்க சொல்கிறேன். ஸோ நீ காலேஜ் போக ரெடியாயிரு, இனிமே இதை பற்றி பேச ஒன்றும் இல்லை என்றவனின் பேச்சில் சிலையாக ஸ்தம்பித்து நின்றவளை கண்டு கொள்ளாமல் கட்டிலில் படுத்து தூங்க போனவனின் செயலைக் கண்டு ஏங்க என்று ஆரம்பித்தவளைக் கண்டு எரிச்சலுடன் எழுந்து அமர்ந்தவன், ஏய் இதுக்கு மேலே ஏதாவது பேசி என்னை டென்ஷன் பண்ணாம ஒழுங்கா போய் படுடி, இதுதான் ஃபைனல், இதுக்கு மேலே என்னோட முடிவை யாராலையும் மாற்ற முடியாது, புரிஞ்சுதா என்றபடி அவளின் தலையில் இடியையும் அவள் வாய்க்கு பூட்டையும் ஒரு சேர போட்டுவிட்டு தூக்கத்தில் ஆழ்ந்தவனைக் கண்டு ஒன்றும் செய்ய முடியாத நிலையில் எப்பொழுதும் தான் படுக்கும் இடத்திற்கு சென்று மன சஞ்சலத்துடனேயே தூக்கத்திற்கு போராடி கொண்டிருந்தாள் நிகழ். மறுநாள் காலை தூக்க கலக்கத்தில் எழுந்தவனோ மனைவி இருந்த கோலத்தையும் அவள் காலேஜ் போகக்கூடாதுன்றதுக்காக எடுக்க துணிந்த இறுதி முடிவையும் கண்டு நைட்டு எடுத்த முடிவை எல்லாம் காற்றில் பறக்க விட்டபடி நெஞ்சமதிர பதறி அடித்துக்கொண்டு மனைவியை காப்பாற்ற சென்றான் துருவன். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.